வணக்கம். தனது முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணிக்காலத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்காகவும் பள்ளி மேம்பாட்டிற்காகவும் பல முயற்சிகளை மேற்கொண்டு அதில் வெற்றியும் பெற்றுள்ளார். பல விருதுகளை வாங்கியுள்ளார். சென்ற வருடம் சிறந்த பள்ளிக்கான தமிழக அரசின் விருதை பள்ளிக்கு பெற்று தந்ததில் மிக பெரிய பங்கு இவருடையது. பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிப்பதற்காகவும் அரசு பள்ளியில் மாணவர்களை அதிக அளவில் சேர வைப்பதற்காகவும் தனியார் பள்ளிக்கு நிகராக பள்ளிக்கு வண்ணமடித்து வகுப்பறைகளை அழகாக்கி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரித்தார். பள்ளி மேலாண்மை குழு மற்றும் ஊர் பொதுமக்களுடன் சேர்ந்து பள்ளி மேம்பாட்டிற்காக அயராது உழைக்கின்றார். எங்கள் பள்ளியில் படிக்கும் லக்ஷனா என்ற சிறுமியின் இருதய அறுவை சிகிச்சைக்காக இவர் மேற்கொண்ட முயற்சிகள் மிக அதிகம். இவர் மேற்கொண்ட முயற்சிகளின் மூலம் அந்த குழந்தைக்கு இருதய அறுவை சிகிச்சையானது சென்னையில் உள்ள மருத்துவமனையில் வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டது. குடும்ப சூழ்நிலை காரணமாக சென்னையில் உள்ள செங்கல் சூளைக்கு பெற்றோர்கள் சென்ற நிலையில் அவர்களுடன் சென்ற குழந்தைகளை மீட்டெடுக்க செங்கல் சூளைக்கு சென்று அவர்களை மீண்டும் பள்ளிக்கு அழைத்து வந்து சேர்த்தார். கலையில் ஆர்வம் கொண்ட இவர் வில்லுப்பாட்டு, நாட்டிய நாடகம், நடனம் போன்றவற்றில் சிறந்து விளங்குகின்றார். பள்ளியில் கொண்டாடப்படும் அனைத்து விழாக்களுமே இவரது நடனம் இல்லாமல் நடைபெறாது. தான் கற்றுக்கொண்ட நடனக்கலையை மாணவர்களுக்கும் பயிற்சியளிக்கின்றார். இவரது முயற்சியால் பள்ளியில் அனைத்து விழாக்களுமே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆசிரியர்களை ஊக்குவித்து அவர்களை சிறப்பாக செயல்படுவதற்கு முக்கிய பங்காற்றுகின்றார். தினமும் வகுப்பறைகளை உற்று நோக்குகிறார். ஆசிரியர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து அவர்களை சிறப்பாக செயல்பட வைக்கின்றார். தனது முழு நேரத்தையும் பள்ளி மாணவர்களுக்காகவும் பள்ளியின் மேம்பாட்டிற்காகவுமே செலவிடுகின்றார். எங்கள் பள்ளி தலைமையாசிரியரை சிறந்த பள்ளி தலைமையாசிரியர் விருதுக்கு பரிந்துரைப்பதில் மிக்க மகிழ்ச்சி.